வாராகி தாயே வாராகி தாயே வரங்களை அருள்வாயே. வருகின்ற தடைகளை உடைத்திடுவாயே, வழிகளை திறப்பாயே. வாராகி தாயே வாராகி தாயே வரங்களை அருள்வாயே. வருகின்ற தடைகளை உடைத்திடுவாயே, வழிகளை திறப்பாயே. நெஞ்சில் உன்னை வைத்து கொண்டு தொழுவோம் வாராகி. கொஞ்சம் கூட அச்சம் இல்லை எழுவோம் வாராகி. நோய்கள் எல்லாம் காற்றாய் பறக்கும் அம்மா வாராகி. தூய்மை எங்கும் எல்லாம் பரவும் உன்னால் வாராகி. வாராகி தாயே வாராகி தாயே வரங்களை அருள்வாயே. வருகின்ற தடைகளை உடைத்திடுவாயே, வழிகளை திறப்பாயே. வாராகி தாயே வாராகி தாயே வரங்களை அருள்வாயே. வருகின்ற தடைகளை உடைத்திடுவாயே, வழிகளை திறப்பாயே.